ஒரே வெயில், தாங்க முடியல.
ஏய், எங்க அப்பாவுக்கு வேற காலையில இருந்து ஒரே ஃபீவர்.
ஐயோ, அதெல்லாம் உடனே செக் பண்ணிடணுமா? கிளைமேட் சேஞ்சஸ், மழை வேற வருது, என்னென்னமோ ஃபீவர்லாம் பரவுது, உடனே செக் பண்ணிடுறது நல்லது.
அதான் நீ வேணா கூட்டிட்டு போயிட்டு வரியா?
வந்துட்டேன் சார், இனி ஒரு 10 நிமிஷம் அங்கே வந்துடுவேன். வந்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன். ஓகே.
ஏன் அதுக்குள்ள என்னாச்சு?
ஒரு சின்ன ஒர்க்கு, மேனேஜர் வேற திடீர்னு அவசரமா கூப்பிடுறாரு.
ஷோ. ஹலோ மா, அவருக்கு ஏதாவது வேலை இருக்காம்மா, நீயே கூட்டிட்டு போயிட்டு வந்துரு. மவனே இரு, உனக்கு இருக்கு. அதான் நீ வேணா கூட்டிட்டு போயிட்டு வரியா? மா, அவருக்கு ஏதாவது வேலை இருக்காம்மா, நீயே கூட்டிட்டு போயிட்டு வந்துரு. ஹலோ மா, என்னம்மா மழை வேற வர மாதிரி இருக்கு, தங்கச்சி வேற காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு வரணும், நீ வேற அப்பா கூப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கு போற, யார் போய் கூட்டிட்டு வர்றது?
இன்னைக்கு ஜாலி, வர்ற வழியில ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வர வேண்டியதுதான். என்னது, உங்களுக்கு வேலை இருக்கா? சரி சார், வேலை என்ன வரதானே செய்யும். சரி, நீங்க வேலையை பாருங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. Okay okay okay.
என்னங்க, அப்ப நீங்க ஃப்ரீ தானா? காலேஜ்ல இருந்து தங்கச்சியை மட்டும் கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
Yeah, I am free now. இதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? இதோ வந்துட்டேன்.
ம்.
சொன்னா கேளு, நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருமா.